இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதை உண்மையாவே நடந்த சம்பவம். ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு துயரத்தை அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு துயரத்தை அனுபவிச்சிருக்காரு. ஆனா அவர் கொண்டிருந்த பொறுமை அவரோட வாழ்க்கையவே மாத்துனுச்சு. சரி வாங்க, அவர் என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சாரு, அவரோட பொறுமை அந்த பிரச்சனையிலேருந்து அவரை எப்படி வெளியில கொண்டு வந்துச்சு அப்படின்றத அந்த கதையில பார்க்கலாம். சரி வாங்க, கதைக்குள்ள போகலாம். ஒரு ஊரில் ஒரு துறவி வாழ்ந்து கொண்டிருந்தார். அந்த துறவி மக்களுக்கு கருத்துள்ள கதைகளை நகைச்சுவை மூலமாக அழகாக சொல்லுவார். அதனால் அந்த துறவியை ஊர் மக்கள் அனைவருக்கும் மிகவும் பிடிக்கும். திருமணமாகாத ஒரு இளம்பெண் அந்த துறவியின் வீட்டை சுத்தம் செய்ய செல்வது வழக்கம். அவள் கருவுற்ற செய்தியை ஒரு நாள் கேட்டதும் அவளது தந்தைக்கு கோபம் தலைக்கேறியது. இதற்கு காரணம் யார் என கேட்டார். தன் தந்தையின் கோபத்தை கண்ட இவள் உண்மையை சொன்னால் பெரும் அசம்பாவிதங்கள் ஏற்படும் என பயந்து துறவியின் பெயரை கூறி தப்பித்துவிட எண்ணினாள். அதனால் துறவிதான் இதற்கு காரணம் என பொய் கூறினாள். இதனை கேட்ட ஊர் மக்கள் கொதித்தெழுந்தனர். ஊர் மக்களை அழைத்து கொண்டு அப்பெண்ணின் தந்தை துறவியின் வீட்டிற்கு வந்தார். இதற்கு நீங்க தான் காரணம் என இவள் சொல்கிறாள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என அவளது தந்தை கேட்க, அட அப்படியா என சிரித்து கொண்டே பதில் கூறினார். நீங்கள் நல்லவரென நினைத்தோம், உங்களை மிக பெரிய மகான் என நினைத்தோம், சிறந்த துறவி என நினைத்தோம். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு பாதக செயலை செய்து விட்டீர்களே என சாடினார். பொதுமக்கள் அவர் வீட்டை உடைத்தனர். அவரை கண்டபடி ஏசினர். நீங்கள் ஒன்றும் ஞானோதயம் அடைந்தவர் இல்லை, நீங்கள் ஒரு பித்தலாட்டக்காரர் என்று ஊர் மக்கள் அவரை கண்டபடி பேசினர். அதற்கு அந்த துறவியோ அப்படியா என்றார். அங்கிருந்த துறவிகளை துன்பப்படுத்தி அந்த இடத்தை விட்டு வெளியேறினர் ஊர் மக்கள். அனைத்து துறவிகளும் அங்கிருந்து சென்று விட்டாலும் அந்த துறவி மட்டும் அங்கேயே தொடர்ந்து வாழ்ந்து வந்தார். அந்த பெண்ணின் வயிற்றில் குழந்தையும் வளர ஆரம்பித்தது. உண்மை அவளுக்கு உறுத்த ஆரம்பித்தது. துறவியின் பெயரை கூறினால் அவரது பெயரில் இருக்கும் மரியாதை காரணமாக அனைவரும் அவரை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று நினைத்துதான் அவரது பெயரை அவள் சொல்லியிருந்தாள். சந்தர்ப்ப சூழ்நிலையால் பொய் கூறிய அவள் தன் மனதினை ஆற்ற வழி இல்லாமல் உண்மையை தன் தந்தையிடம் சொன்னாள். தந்தையே, இதற்கு காரணம் துறவி இல்லை என்றாள். கரு வளர்ந்து அவள் பிரசவ காலத்தை நெருங்கி கொண்டிருந்த நேரம் இது. மிகுந்த அதிர்ச்சியடைந்த அவளது தந்தை, இதனை இப்போது ஊர் மக்களிடம் கூற இயலாது. நான் அந்த துறவிக்கு அவ்வளவு கொடுமைகள் செய்தேன். அத்தனை கொடுமைகளையும் பொறுத்து கொண்டு அவர் அமைதியாக இருந்தார். இப்போது அவர் மீது தவறில்லை என தெரிய வந்தால் ஊர் மக்கள் என் தலையை துண்டித்து விடுவார்கள் என்றார். அதற்குள் அவளது பிரசவ காலம் நெருங்கியது. அவள் ஒரு அழகிய குழந்தையை பெற்றெடுத்தாள். அந்த குழந்தையும் வளர்ந்தது.
ஊர் மக்கள் அனைவரும், இது துறவியின் குழந்தைதானே, இதை அவரிடமே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி அவளிடமிருந்து குழந்தையை பிடுங்கி, இது உங்கள் குழந்தை, நீங்கள் தான் இவனை வளர்க்க வேண்டும் என்று அந்த துறவியிடம் கூறினர். துறவியோ எந்த பதற்றமும் இன்றி, அப்படியா, சரி என்றார். அந்த குழந்தையை அவர் வளர்த்தார். அந்த குழந்தை அவரது வளர்ப்பில் ஆனந்தமாக வளர்ந்தது. இப்படியே காலம் உருண்டோடியது. அத்தனை விஷயங்களையும் பார்த்து வந்த அந்த பெண்ணால் இதனை தாங்கிக் கொள்ள இயலவில்லை. நடந்த உண்மையை ஊர் முழுக்க சொன்னாள். குழந்தைக்கு தந்தை அந்த துறவி கிடையாது, மீன் சந்தையில் இருக்கும் அவன்தான். தங்கள் தவறை எண்ணி வருந்திய ஊர் மக்கள் அவரது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். சுவாமி, இது உங்கள் குழந்தை இல்லை, உங்களுக்கு அவமதிப்பு செய்துவிட்டோம் என்றனர். அதற்கு அந்த துறவியோ எந்த பதற்றமும் இன்றி, அப்படியா, சரி என்றார். குழந்தையை மறுபடியும் அவர்களிடம் அனுப்பிவிட்டு அவரது வாழ்க்கையை வழக்கம்போல் தொடர்ந்தார். அந்த துறவி தன் வாழ்க்கையில் மிக கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொண்டார். தான் செய்யாத குற்றத்தினை செய்ததாக பழி சுமத்தப்பட்டார். இத்தனை சம்பவங்களையும் தாண்டி அவர் எந்த செயலும் செய்யாமல் அமைதியாக இருந்தார். அவரது உயர்ந்த உள்ளத்தை ஊர் மக்கள் உணர ஆரம்பித்தனர். பின் நாட்களில் நாடு முழுவதும் அவரது புகழ் பரவியது. ஊர்ல நிறைய பேர் செஞ்ச தப்பையே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா இவரு செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருக்காரு. ஆனா அவரோட பொறுமை அவரை எந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு பாத்தீங்களா? ஆனா இந்த காலத்துல எல்லாம் அந்த பொறுமை செல்லாதுங்க. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.